வணக்கம். JK செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் இடம்பெற்ற படுகொலை வழக்குகளின் தரவுகள் இல்லையென நீதி அமைச்சர் அறிவிப்பு. அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பு இன்று முதல் அமுல். காற்றாலை மின் திட்டம் தொடர்பில் ஜனாதிபதிக்கும் தமிழ் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் இடையில் கலந்துரையாடல். 2 நாட்களில் மாத்திரம் 120 வெளிநாட்டவர்களுக்கு ஓட்டுநர் உரிமம் வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிப்பு.
செய்திகள் தொடர்கின்றன.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி கொள்கையின் கீழ் இலங்கை மீது விதிக்கப்பட்ட புதிய வரிகள் இன்று முதல் அமுலுக்கு வருகின்றன. இதன்படி இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இன்று முதல் அமெரிக்கா 20% வரியை அறவிடவுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள நாடுகளில் இருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கடந்த ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உலகளாவிய வரியை விதிக்க தீர்மானித்திருந்தார். குறைந்தபட்சம் 10% காணப்பட்டதுடன் இது சில நாடுகளுக்கிடையில் மிக அதிகமாகவும் அறிவிக்கப்பட்டது. இலங்கை மீது ஏற்கனவே 44% வரி விதிக்கப்பட்டது. இத்தகைய சூழலில் அரசாங்கம் உடனடியாக அமெரிக்க வர்த்தக நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தியமையினால் நிறுத்தப்பட்ட ஒப்பந்தங்களை எட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதன்படி கடந்த 12ஆம் தேதி அமெரிக்கா இலங்கை மீதான வரியை 30ஆக குறைத்து புதிய வரி முன்மொழிவை எழுத்துப்பூர்வமாக அறிவித்தது. எனினும் அந்த 30% மேலும் குறைக்க அமெரிக்க வர்த்தக நிறுவனத்துடன் இலங்கை தொடர்ந்து கலந்துரையாடலை நடத்தியதன் பலனாக இலங்கைக்கு 20% வரி அறவிடுவதாக அமெரிக்கா அறிவித்திருந்தது. இந்த நிலையில் புதிய வரி கொள்கையை அறிமுகப்படுத்தும் நடவடிக்கை கடந்த மாதம் 1ஆம் தேதி முதல் செயற்படுத்த திட்டமிடப்பட்டிருந்தாலும் அமெரிக்க ஜனாதிபதியினால் இன்று வரை ஒத்திவைக்கப்பட்டது. இதற்கிடையே அமெரிக்கா விதித்த வரி விகிதத்தை மேலும் குறைப்பது குறித்து கலந்துரையாடலை நடத்த திட்டமிட்டுள்ளதாக இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க தெரிவித்துள்ளார். அமெரிக்கா விதித்த வரி கொள்கையை கையாள்வதில் எதிர்கால நடவடிக்கைகள் மற்றும் எடுக்க வேண்டிய திட்டங்கள் குறித்து ஏற்றுமதி அபிவிருத்தி சபையில் விசேட கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. முன்னாள் சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் பிரியந்த ஜாயக்கொடி பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலிடம் இருந்து தனக்கு கொலை மிரட்டல் வந்ததாக போலியான முறைப்பாட்டை வழங்கியமை தொடர்பாக இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பிரியந்த ஜாயக்கொடி மகர நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். ராகம பிரதேசத்தில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் பிரியந்த ஜாயக்கொடி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் ஜூலை 28ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். இதன்படி சம்பந்தப்பட்ட வைத்தியசாலைக்கு சென்ற மகர நீதவான் சந்தேக நபரை நேற்று வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். தொடர்ந்தும் கெஹல் பத்தர பாத்மே என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலிடமிருந்து தனக்கு கொலை மிரட்டல் வந்ததாக கூறி இவர் போலியான முறைப்பாட்டை முன்வைத்திருந்தார். இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்ட போது இது போலி முறைப்பாடு என்பது கண்டறியப்பட்டது. இதனை அடுத்து கைது செய்யப்பட்டிருந்த பிரியந்த ஜாயக்கொடி பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
ஜனாதிபதியின் பரிந்துரைக்கமைய பொது போக்குவரத்தில் பொதுமக்கள் எதிர்நோக்கும் அசௌகரியங்கள் மற்றும் இடர்பாடுகளை முறையிடுவதற்கான இலக்கம் வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையினால் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி 0719090900 என்ற இலக்கத்திற்கு SMS அல்லது வாட்ஸ்அப் மற்றும் 0212285120 என்ற நிலையான தொலைபேசி இலக்கங்கள் மூலமும் முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விழிப்புணர்வு ஸ்டிக்கரினை பேருந்துகளில் ஒட்டும் நிகழ்வு மாவட்ட செயலகத்தின் மேலதிக அரசாங்க அதிபர் கே. சிவகரன் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டாபய ராஜபக்ச ஆகியோர் இணைந்து நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட விடயம் தென்னிலங்கையில் பேசு பொருளாகியுள்ளன. ஏரந்த கினிகேயினால் எழுதப்பட்ட நூல் வெளியீட்டு விழாவிலேயே இவர்கள் இருவரும் ஒன்றாக கலந்து கொண்டுள்ளனர். நிகழ்வில் தயாசிறி ஜெயசேகர உள்ளிட்ட பல முக்கிய அரசியல்வாதிகளும் கலந்து கொண்டுள்ளனர். இதேவேளை மஹிந்த ராஜபக்சவின் குடும்பத்தைச் சேர்ந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச கைது செய்யப்பட்டு எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மகாவலி அதிகார சபையின் சொத்துக்கள் குற்றவியல் ரீதியாக முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக சசீந்திர ராஜபக்ச மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 15 பேரின் எழுத்து மூலமான அவசர வேண்டுகோளின் பெயரில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று சந்திக்கவுள்ளார். மன்னார் மாவட்டத்தில் அமைக்கப்படும் காற்றாலை மின் கோபுரங்கள் தொடர்பில் தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 15 பேர் ஒப்பமிட்டு ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளனர். இந்த கடிதம் தொடர்பில் ஆராயவே இந்த அவசர சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் இன்று மதியம் 2 மணிக்கு சந்திப்பு நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கடிதத்தில் ஒப்பமிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரமன்றி கடிதத்தில் ஒப்பமிடாத வடக்கு கிழக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த 5 சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் இதற்காக அழைக்கப்பட்டுள்ளனர். இச்சந்திப்புக்கு மன்னார் காற்றாலையுடன் தொடர்புடைய திணைக்கள அதிகாரிகளும் அழைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் 2 நாட்களுக்குள் மாத்திரம் 120 வெளிநாட்டவர்கள் தற்காலிக ஓட்டுநர் உரிமங்களை பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வரும் வெளிநாட்டவர்கள் தற்காலிக ஓட்டுநர் அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள விசேட கவுண்டர் திறக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய கடந்த 3 நாட்களில் 120 வெளிநாட்டினர் ஓட்டுநர் உரிமைகளை பெற்றுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். சுற்றுலாவை மேம்படுத்தவும் சுற்றுலா பயணிகள் சிரமப்படுவதை தடுக்கவும் ஏனைய நாடுகளில் இதுபோன்ற வசதிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதன்படி 24 மணி நேரமும் செயற்படும் வகையில் இந்த கவுண்டர் செயற்பட்டு வருகின்றது. எவ்வாறாயினும் முச்சக்கர வண்டிகள் மற்றும் கனரக வாகனங்களை இயக்குவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாகவும் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார்.
செம்மணி மனித புதைக்குழியில் இருந்து சிசு ஒன்றின் எலும்புக்கூட்டு தொகுதி நேற்று யாழ் நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் அகழ்ந்தெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகள் கட்டம் கட்டமாக 41 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் சிறுவர்கள், சிசுக்கள் உள்ளிட்ட 133 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இதுவரையில் மொத்தமாக 147 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதேவேளை கடந்த 16 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்றைய தினத்துடன் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு எதிர்வரும் 21ஆம் திகதியளவில் மீள ஆரம்பிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பிறந்து சில நாட்களே ஆன சிசு ஒன்றின் எலும்புக்கூட்டு தொகுதிகளும் நேற்றைய அகழ்வாய்வின் போது மீட்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2015 முதல் 2019ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் இடம்பெற்றுள்ள ஊழல் மோசடிகள் மற்றும் படுகொலைகள் தொடர்பில் அரசியல்வாதிகள், அரசு ஆர்வலர்களுக்கு எதிராக சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் 2022 2024 காலப்பகுதியில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கை தொடர்பில் எவ்வித தரவுகளும் இல்லை என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அறிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இடம்பெற்ற வாய்மூல விடைக்கான வினா நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் மேற்குறிப்பிட்ட காரணங்களுக்காக 2022 2024 காலப்பகுதியில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கை, அவற்றில் இன்றளவு நிறைவடைந்துள்ள வழக்கு விசாரணைகளின் எண்ணிக்கை, அவ்வழக்குகள் யாவை, வழக்குகளில் சட்டத்துறை தலைமையினால் மீளப்பெறப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கை எத்தனை என்பது தொடர்பில் வினா எழுப்பியிருந்தார். இந்நிலையில் இதற்கு பதிலளித்த நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார 2022 2024 காலப்பகுதியில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கை தொடர்பில் எவ்வித தரவுகளும் இல்லை எனவும் அதனால் முன்வைக்கப்பட்ட இந்த கேள்விக்கு பதிலளிக்க முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் வழக்கு தாக்கல் செய்யப்படும் போது அரசியல்வாதிகள், அரச ஆர்வலர்கள் என்று வகைப்படுத்தப்படுவதில்லை, அது தவறானது எனவும் பொதுவான நிரல்படுத்தலே குற்றங்களை அடிப்படையாக கொண்டு வகைப்படுத்தப்படுகின்றன எனவும் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.